எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. தமிழ்லே பார்த்துருப்பீங்க என்னாச்சு ஏதாச்சுன்னு. எப்பயும் போல வளர்ந்து நல்லா தாங்க இருந்துச்சு. குட்டி போகிறதுக்கு முன்னாடி, அதாவது ஒரு நாள் முன்னாடிலேருந்து சரியாக மேயாமலே இருந்துச்சு. அதாவது முந்தா நேற்று தான் கொஞ்சம் நல்லா மேயாமலே இருந்தா என்னன்னு தெரிலங்க. நான் கூட உடம்பு சரியில்லைன்னு நினச்சி சரி சாம்பிராணி எல்லாம் எப்பயும் போல் பிடிச்சேன் நைட்டு, அதுக்கு முந்தா நாள் நைட்லேருந்து. ஆனால் அது பிரச்சனை இல்லை. எனக்கு தெரிஞ்ச குட்டி என்ன தான் ஆச்சுன்னா குட்டி வவுத்துக்குள்ளே உள்ளே இறந்துருச்சுங்க. என்ன தான் காரணம்டா, ஏதோ ஒரு ஆடு குட்டி ஈன்றதுக்கு ஒரு நாள் இல்லை ரெண்டு நாள் முன்னாடி ஏதோ ஒன்றுக்கு ஒன்று முட்டியிருக்கும் போல். முட்டினால தான் பிரச்சனை, மற்ற வேறு எந்த பிரச்சனை. விழுந்து விழுந்தாலும் வரும். ஆனால் எனக்கு தெரிஞ்சு அப்படி விழுகலை. நான் ரெண்டு நாள் நான் தான் மேய்ச்சேன், எனக்கு நல்லா தெரியும். அப்படி எதுவுமே மேடு பள்ளம்லாம் போகலை, நல்லா வயக்காடுலாம் மேய்ஞ்சிக்கு இருந்தா. இந்த ஆடு தான் எனக்கு தெரிஞ்சு ஆடு காடு ஒன்று மூணு முட்டுச்சோ என்னன்னு சரியாக தெரிலங்க. வவுத்துக்குள்ளே காலையில் விடியா காலையில் ஒரு அஞ்சு அஞ்சரை இருக்கும் அப்பயே கத்த ஆரம்பிச்சிட்டா. அப்போது ஒரு அஞ்சரை போலையே தண்ணி கூட உடஞ்சிருச்சு. சரி தண்ணி கூட உடஞ்சா அடுத்த அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கழிச்சு குட்டி வந்துடணும். அப்படி வெளியே வரல, வெளியே வரலாட்டினா உள்ளே குட்டியில் குட்டிக்குள்ளே இருக்க ஆடுக்கு ஏதோ ஒன்று பிரச்சனை அப்படின்னு தெரிஞ்சு வச்சு. அப்புறம் விடியா காலை ஏழு மணி நேரம் ஏழு மணி நேரம் பார்த்தா ஒன்றும் கதையாகலை. அப்புறம் நானும் அம்மாவும் சேர்ந்து என்ன செஞ்சிட்டோம்னா கையை வச்சு பிடிச்சி பிடிச்சி கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே எடுத்துட்டோம். தலை இந்த தலை மூஞ்சி தான் என்றைக்கும் முகமும் காலு தான் முன்னாடி வரும், முன்னங்காலும். ஆனால் இது எப்படின்னா பின்னாடி தலையிலேருந்து வந்துச்சு. எப்படி பிறண்டிருக்கு, அதாவது எப்படியோ எனக்கு தெரிஞ்சு முட்டிருக்கோ கீழே விழுந்துச்சோ சரியாக தெரில. அப்புறம் கஷ்டப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் நானும் அம்மா சேர்ந்து பிடிச்சி கொஞ்சம் கொஞ்சமாக இழுத்தோம். டாக்டர் கூப்பிட்டோம், அவர் வரேன்டாரு. வரதுக்குள்ளே நாங்களே கொஞ்சம் கொஞ்சமாக பிடிச்சி இழுத்தாச்சு. குட்டி போகிறதுக்கு முன்னாடியே சரியாக மேயாமலே இருந்துச்சுங்க. சுத்தமாக மேயலை, அப்படியே நின்றுக்கிட்டே இருந்துச்சு, அசையும் போடாமல் இருந்துச்சு. அப்பயே உள்ள குட்டி எப்படியோ முட்டிருச்சு போல். அடுத்த நாள் காலையிலேயும் கொஞ்சம் உசுரோட தான் இருந்திருக்கு. ஆனால் எனக்கு தெரிஞ்சு ஒரு நாள் முன்னாடி குட்டி இறந்துச்சு போல். அதை கால் பின்னங்கால் ஒட்டி இருந்துச்ச மாதிரி தெரிஞ்சிச்சு. அப்படி ஒட்டி இருந்தாலும் தெரிஞ்சோடனே எனக்கு நம்ம குட்டி பிறந்தோடனே கா கையெல்லாம் உருவோம். அப்படி உருவினாத்தே வரப்பா நிற்கும். ஆனால் அது வவுத்துக்குள்ளேயே அந்த கருப்பை லைட்டாக முன்னங்கால் கிழிஞ்ச மாதிரியே இருந்துச்சு. எனக்கு தெரிஞ்சு நைட்டே இறந்துருக்கும் போல தான் தெரியுது. ஒரு எப்படியோ கஷ்டப்பட்டு இப்படியே இழுத்துட்டோம். அப்புறம் குட்டியை இழுத்த பின்னாடியே டாக்டர் வந்துட்டார். டாக்டர் வந்து குட்டி தெம்பு இல்லைங்க, வளர்ந்தா ரொம்ப வளர்ந்தாவெல்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப முடியாப்புல இருக்கா. வீட்டில் விட்டுட்டு வந்திருக்கேன். ஒரு குளுக்கோஸ் பாட்டில் எடுத்து நான் தெம்பு போய் இதாகிடுச்சு. அப்புறம் வழக்கம் போல் அந்த டிடி ஊசி மாதிரி குட்டி என்னதை ஊசி பண்ணாங்க. ரெண்டாவது இளங்குடி உள்ளேயே கிடக்கு. இளங்குடி வெளியே வந்தால் தான் ஆட்டுக்கு நல்லா இருக்கும். அதனால் இளங்குடிக்கு ஒரு மாத்திரை பின்னாடி எப்படின்னா வச்சு விட்ருவாங்க, பின்னாடி வச்சு விட்றணும். வச்சு விட்ட பின்னாடி சுடுதண்ணி ஊற்றி கழுவி அப்படி மஞ்சளை போட்டோம்னா புண்ணுங்கன்னு வராது. அப்படியே கொஞ்சம் நேரம் கழிச்சு இளங்குடி அதான் வெளியே வரும். ஆனால் இப்போ தெம்புக்கு அவளால் சுத்தமாக தெம்பு இல்லைங்க. அவ்வளோ முக்கிய முக்கிய பார்த்தா குட்டியை தள்ள முடியாது. ஏன்னா குட்டி உள்ளே தொப்புள் குட்டியே அந்த வச்சு அவளாலையும் அதை முக்கிய முக்கிய பார்த்தா இந்த குட்டி நல்லா இருந்துச்சு, நான் வெளியே தள்ளியிருப்பா. அவளால் முடியாமல் போச்சா. கரெக்டாக ஒரு குட்டி தாங்க போட்டா, அதுவும் கெட்டா குட்டி போட்டா. அவளால் ஒன்றுமே சரி இல்லை பார்க்க வகுறு ஒரு குட்டினாலும் நல்லா நம்ம கச்சா போட்டிருந்தா ஒரு ஒரு கரும்பூர் குட்டி முழி குட்டி அதே மாதிரி தான். ஆனால் கொஞ்சம் வெள்ளை கலரில் ஆனால் ஒரு குட்டினா பெரிய குட்டியை வளர்த்துருந்துருக்கா. அவளால் அதை வெளியே தள்ள முடியாமல போயிடுச்சு. எங்கிட்ட அப்படிங்க பெரிய உசுரை காப்பாற்றிட்டோம். என்ன செஞ்சு பெரிய உசுரை அசால்ட்டாக விட்டுருந்தேன்னா ஒரு இன்னும் ஒரு மூணு நேரம் ஆச்சுன்னா வளர்ந்தாக்கு ரொம்ப கஷ்டந்தாங்க. எந்த டாக்டர் வந்து ஒரு குளுக்கோஸ் ஏற்றி மூணு ஊசி போட்டு நரம்பில், அதுக்கப்புறம் கொஞ்சம் மாத்திரை போட்டு கொஞ்சம் தெம்பில் வச்சு தண்ணி குடிக்க போட்டு நிப்பாட்டி வச்சுருந்தோம். தண்ணி குடிக்கலை, இறையும் கடிக்கலை. நானும் வேப்பங்குள்ள என்னென்னமோ கட்டி பார்த்தேன், எதுவுமே தின்னலைங்க. அவளுக்கு உள்ளே இருக்க வெளியே கசடை வெளியேற்றினா தான் வெளியே பசிக்கு கொடுக்க போகுது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக இளங்கொடி வெளியேற்றுக்கு தான் மாத்திரை கொடுத்து வந்திருக்கேன். இப்போ நம்ம வளர்ந்தா இப்போ இருக்க நிலமையெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமாக இருக்காங்க. அவளால் தெம்பு இல்லாமல் அப்படியே படுத்த படுக்கையாக கிடக்கா. கொஞ்சம் இப்போ நான் மதியம் ஃபோன் போட்டு ஆடு பற்றிட்டு வந்து ஃபோன் போட்டு கேட்டதுக்கப்புறம் கொஞ்சம் பரவாயில்ல. அந்த குளுக்கோஸ் கொஞ்சம் ஏற்றி விட்டதுனால கொஞ்சம் தெம்பு வந்திருக்கு. ஆனால் இற என்ன கடிக்கல, தண்ணி குடிச்சிருக்கா. எங்கிட்ட அப்படியே நம்மளை தேடி ஆடு மேய்ச்சதுக்கு பின்னாடி தேடி கொஞ்சம் நடந்திருப்பாவில். எங்கிட்ட முதல் நான் வரும்போது நடக்காமல் இருந்தாங்க, அப்படியே நின்றவானிக்கு இருந்தா. ஏன்னா அவளால் இருக்கிற எனர்ஜிலாம் தலையித்தா, அதனால் கொஞ்சம் கஷ்டமாக போச்சு. இதில் ரெண்டு குட்டியாக இருந்துச்சுன்னா இன்னும் கஷ்டம்னாக்கா ஒரு குட்டியை இழுத்துடலாம், இன்னொரு குட்டி எப்படி இழுக்க முடியும்? அப்புறம் டாக்டர் வந்து தான் கையை இழுத்து ஆகணும். அதனால் ஒரு குட்டி எப்படியோ ஒரு குட்டி நல்லா பெரிய குட்டியாக வளர்த்துருக்கா. அது அவ்வளோதான் எப்படியோ உள்ளே இறந்து போச்சு. ரெண்டோ வெளியே இழுத்து போட்டு பெரிய உசுரை காப்பாற்றிச்சுங்க. எனக்கு தெரிஞ்சு வளர்ந்தா பெரிய உசுரை காப்பாற்றுறது தான் இந்த இடத்துல ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் வளர்ந்தாதான் ஆஹா அசால்ட்டாக விட்டால் வெட்டியாக போயிருமேண்டு வேறு வழியில் டாக்டர் வரட்டும் நம்ம பிடிச்சி இழுப்போன்ட்டு நானும் அம்மா தான் எப்படி பிடிச்சி கொஞ்சம் கொஞ்சமாக இழுத்தோம். அப்படி விட்டுருந்தோம் இன்னும் ஒரு மூணு நேரம் விட்டுருந்தோம்னா அவ்வளோதாங்க. வளர்ந்தாவும் ஒன்றும் செய்ய முடியாதுங்க. ரொம்ப மோசமாக அனத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அவ்வளோ ஒன்றும் முடியல, கை கால் தெம்பு இல்லைங்க. ஒரு நாள் ஃபுல்லாக இறக்கடிக்காமல் இருந்தால் ஆடு எப்படி இருக்கும், அப்படியே ஒரு மாதிரி ஆகிட்டாங்க. இன்னும் என்ன செய்ய முடியும், நம்ம கையில் எதுவும் இருக்கா? எல்லோரும் வளர்ந்தா எப்போ குட்டி போடுன்னு நிறையா பேர் எதிர்பார்த்துக்கிருப்பாங்க. நானும் எதிர்பார்த்துக்கிருந்தேன். ஆனால் இப்படி ஆகும்னு நானே எதிர்பார்க்கல. அது ஒரு ஒரு நாள் ரெண்டா முன்னாடிக்குள்ளே தாங்க எப்படியோ முட்டி இருக்கணும், கீழே வந்துருக்கணுங்க. அது ஒன்றும் சொல்ல முடியாது, தலையத்து தாங்க. இப்படி என்கிட்ட பெரிய உசுரை காப்பாற்றினதே அது போதுங்க. என்னை கேட்டால் வளர்ந்தா காப்பாற்றினே போதுங்க. மற்றபடி என்ன நடக்கிறது நடக்கும். இதெல்லாம் ஆடு மாடு தொழிலில் வேறு வழியில் இது மாதிரி நடந்தால் ஆகும். அதெல்லாம் நமக்கு இருக்க இடவசதியை பொறுத்து அப்படித்தான் இருக்கும். ஏன்னா சின்ன இடமா இருந்தால் ஒன்றுக்கு ஒன்று முட்டிக்கிட்டே தெரியும். நைட்லாம் பார்த்தீங்கன்னா சண்டை விட்டுக்கிட்டே இருப்பாங்க. நான் அப்பயே பார்ப்பேன், சென்னை குட்டியெல்லாம் உஷாராகவே தள்ளி தள்ளி வச்சுருப்பேன். எப்படியோ ஒன்றுக்கு ஒன்று முட்டிருங்க, அது ஒன்றும் பண்ண முடியாதுங்க. நடந்துருது நடந்துருச்சு. நீ என்ன செய்ய, எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரு அஞ்சு மாதத்துக்கு முன்னாடி வெட்டுறது, ஆறு மாதத்துக்கு அப்புறம் வெட்டினா நல்லா இருந்திருக்கும். இந்த பூச்சி திரிசா வெட்டின மாதிரி நல்லா இருந்துச்சுன்னா நல்லா இருந்திருக்கு. நான் அப்பயே நினச்சேன் விவரம் தெரியாமல் வெட்டிட்டா அப்படி நல்லா இத்தனை நாள் மேய்ச்சல எந்த இடத்துலையும் முட்டு வாங்க மாட்டா, கடைசியில் தான் வருவா. பையன் உள்ள ஏங்கனே அதை எந்த ஆடு முட்டுச்சுன்னு தெரிலங்க. முட்டையே பிடிச்சி இன்னும் என்ன நம்ம ரெட்டை சுழி தலையத்தில் நிற்கிறா. அது போக வேறு யார் இருக்காண்டா தலையத்து இதில் வரி குதிரை கூட அந்த அளவுக்கு கொடுத்துக்கல இது வரமாட்டா. பார்ப்போம், நம்ம கையில் எதுவும் இல்லைங்க. இதுக்கு முன்னாடி நம்ம வரி குதிரை எனக்கு தெரிஞ்சு கரை குட்டி போட்டால் அவ்வளோ இப்படித்தா நல்லா ஒரு குட்டினாலும் இந்த நிற்கிறாளா இதே மாதிரி தாங்க. அப்படியே அச்சசலாக நம்ம வரி குதிரை எப்படி இருக்காளோ அதே மாதிரி தான் இந்த போகிறாளா, அதே மாதிரி தான் போட்டால் கடா குட்டி தான் போட்டா. அப்போ பிறந்தோடனே, அதாவது பிறந்தோடனே உசுறு இருந்துச்சு. அப்படியே இழுத்துட்டேன், இழுத்து ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கேன். ரெண்டு நிமிஷம் கழிச்சு அதான் என்ன தெரியல துள்ளிக்கிட்டே இருந்துச்சு.
அவ்வளோதான், இறந்தே போச்சு நம்ம வரிக்குதிரை. ஆனால் வரிக்குதிரை அப்படின்னாலும் திருப்பியும் நம்ம சித்தப்பு அவனை வாங்கி சந்தையில் வாங்கி விட்டோம், என்கிட்ட சேர்த்துக்கிட்டா. ஆனால் வளர்ந்தா எனக்கு தெரிஞ்சு பையன் இருக்குது, ஆனால் அவரே உசுறு இல்லாமல் இருக்காங்க. என்ன செய்ய போகிறேன்னு தெரியல. நானே குட்டியை இழுத்து வெளியே போடுறேன். ஆனால் வளர்ந்தாக்கா அந்த குட்டி மேலே ஆசை இல்லை, அவளே உசுறு இல்லாமல் இருக்காளா. அவள் கண்டுக்கல, எதுவுமே பார்க்கல வேற. அவளுக்கு அது என்ன அந்த விவரம் தெரில, அவளே உசுறு இல்லாமல் இருக்கா. நான் பார்ப்பேங்க எப்படி கொஞ்சம் நல்லா நடந்தால் சந்தையிலேருந்து ஒரு குட்டியை வாங்கி விடுவேன். கொஞ்சம் நல்லா இல்லாட்டினா என்ன விட்டுரு, அவ்வளோதான். தண்ணியை ஊற்றி அந்த பையெல்லாம் கழுவி விட்டுனா அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அதுவாக வத்த ஆரம்பிச்சுன்னா பால் கட்டினாலும் அந்த ஆடுக்கு மறுபடியும் காய்ச்சல் வரும், மடி நோய் வரும், மறுபடியும் அந்த இதுக்காக இருக்கும். எனக்கு தெரிஞ்சு பார்ப்போங்க, தெம்பு வரட்டும். அவளுக்கு இன்னும் தெம்பு வராமல் தான் இருக்குது. கொஞ்சம் தெம்பு வந்தால் கொஞ்சம் நல்லா இருப்பாங்க. எனக்கு கேட்டால் அவள் நல்லா இருந்தால் போதுங்க வளர்ந்தா. வேறு என்ன செய்ய, பலூன் நண்டு நம்ம ஸ்கை பால் கூட கரவெட்டி போட்டுச்சு. எப்படியோ அடுத்தடுத்த நாள் சரியாயிருச்சு. இப்போ எள்ளு புண்ணாக்கு தான் ஊற வச்சு அவளுக்கு கொடுக்கணும். கொடுத்தா வவுத்துக்குள்ளே இருக்க கசடெல்லாம் வெளியே வந்துடும். அந்த அக்கி இளங்கொடியிலேருந்து அக்கிலேருந்து எல்லாம் வெளியே வந்துடும். அதை தான் மதியம் அம்மா கொடுக்க சொல்லியிருக்கேன். இப்போ நைட்டு ஒரு தடவை போய் கொடுத்தோம்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். எப்படியாவது வருஷத்துக்கு வருஷத்துக்கு ஒரு குட்டி எப்படியாவது ஒரு சம்பவம் நடந்து இழப்பாயிருக்குங்க. நல்லா தான் இருந்தாங்க, நல்லா மேயும் போதெல்லாம் எந்த ஆடுகிட்ட இருந்தா எப்படியோ வந்து எப்படியோ ஆயிருங்க. அது என்ன செய்ய, ஒன்றும் பண்ண முடியல. சரிங்க, நடந்தது நடந்துச்சு, இன்னும் எதுவும் மாற்ற முடியாது. இன்னும் என்ன செய்ய, இருக்கிற ஆடுகளை பத்திரமா பார்த்துக்கிறணும். இனிமேல் மழை வர சொல்லியிருக்காங்க. ஒரு வாரமாக மழை எதுவும் நான் லீவ் போட்டதுலேருந்து மழை எதுவும் அந்த அளவுக்கு பெய்யலை. நல்லா வெயில் அடித்து சேர்த்து போனாலும் ஆடுகளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் நல்லா ஆறிடுச்சு. நான் நம்ம பலூன் மக்களை, அது போக நெத்தி போட்டு மக்களை ரெண்டு பேர்த்தையும் மேய்ச்சல் கொஞ்சம் சீக்கிரம் கொண்டு வரணும். நல்லா பச்சை இருக்கும்போதே அப்போ தான் கொஞ்சமாக ட்ரைனிங் கொடுத்தா தான் அது கொஞ்சம் கொஞ்சமாக தேர்ந்துக்கிறோம். பாப்பா இந்த வாரம் மழையை பார்த்துட்டு நான் அடுத்தடுத்த குட்டிகளுக்கு காய் வேறு அடிக்கணும். நான் இதெல்லாம் அடுத்தடுத்த வேலை இருக்குது. நான் கொஞ்சம் இப்போ தான் உடம்பு சரியில்லாமல் வந்திருக்கேன். ஆ அப்புறம் ஒன்று சொல்லாமட்டே, என்றைக்குமே குட்டி போட்டுட்டிங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு அக்கி தண்ணி குடம் உடஞ்சுன்னா அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் பாருங்கள். உங்கள் குட்டி எதுவும் வெளியே வராத மாதிரி உள்ளேயே இருந்துச்சுன்னா, அதாவது தலையீத்து குட்டிகளுக்கு நீங்கள் பேசாமல் டாக்டரை கூப்பிட்ருங்க. இல்லை உங்களுக்கு கை போக்கம் தெரிஞ்சிங்கன்னா நீங்கள் கையை கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே விட்டு எடுத்துருங்க. உங்களை உங்களுக்கு தெரிஞ்ச சுற்றி யாராக இருந்தால் அப்படி கூப்பிட்டு எடுத்துருங்க. ஏன்னா குட்டி உள்ளேயே இருந்துச்சுன்னா டாக்டர் கூட இன்றைக்கி சொல்லியிருந்தாங்க, அப்படி ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் உள்ளே விட்டீங்கன்னா குட்டி அந்த உள்ளே இருக்க ஹீட்டுக்கே உள்ளே பிடிச்சிக்கிருமா, அது வெளியே வராதான். இதனால தான் தாய் ஆடு சாகிறதுக்கு காரணம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு டாக்டரை கூப்பிட்டு குட்டியே வெளியே க எடுத்துடணும். வா டாக்டரே கையை விட்டு தான் உள்ளே விட்டு அந்த குட்டியை எடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் இளங்குடிக்கு ஒரு மாத்திரை மாதிரி அதை பின்னாடி வால் வழியாக வச்சு விட்ருவாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அதான் அந்த வெளியே அதான் இளங்குடி ஒன்று ஒன்று வரும், ஒரு ஒரு நாள் அடுத்த நாள் வரும். அதனால் டாக்டரை கூப்பிட்ருங்க. நம்ம வளர்ந்தா காப்பாடுத்தேன். நாங்கள் நானும் அம்மா கொஞ்சம் அவங்களுக்கு பை கை கை பக்கம் அவங்களுக்கு தெரிஞ்சால எப்படியோ பிடிச்சி ரெண்டு பேர் நல்லா ஒருத்தர் கூட பிடிச்சி தலையை பிடிச்சி இழுத்துட்டோம், அப்படியே வந்துருச்சு. இதுவே டாக்டரை கூப்பிட்டோம். டாக்டரை கூப்பிட்டு கொஞ்சம் தெம்பு ஊசி போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறிக்கிட்டே வர்றா. நீங்கள் அசால்ட்டாக விட்டுறாதீங்க, குட்டிகள் இறக்க இதான் காரணம். எனக்கு பக்கத்தில் இருக்க தெருவில் ஒரு இப்படித்தான் கொட்டத்தில் குட்டி போட்டுருச்சு, தலையெடுத்து விட்டுட்டாங்க. அவங்கள குட்டி வகுத்துக்குள்ளே இருந்துச்சு. இவங்களும் வந்துரு வந்துருன்னு பார்த்தாங்க. தண்ணி வழியாக வாய் வழியாக தண்ணியை ஊற்றி ஊற்றி வாட்டர் கடை தெம்பு படுத்திக்கிட்டே இருந்தாங்க குட்டிகளுக்கு. அது அவ்வளோதான், ஒன்றுமே செய்ய முடியல. ஆடை இறந்து போச்சு, குட்டியை வகுத்துக்குள்ளே இறந்தே போச்சு, ஒன்றுமே செய்ய முடியாது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு டாக்டரை கூப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. சரிங்க, பார்ப்போங்க. நான் அடுத்த உங்களை இதே மாதிரி அடுத்த ஆடு வெளியில் நான் உங்களை பார்க்குறேன். எனக்கும் கவலையாக இருக்குது, என்ன செய்ய அப்படி வேறு வழி இல்லைங்க. இதெல்லாம் இந்த ஆடு தொழில் சகஜமாக போச்சு. சரி பார்ப்போம், பாய் பாய்.